என்ன மேடம் யோசிக்கிறீங்க?
அதாவது இந்த பையன் பார்த்தா லைட்டாக தான் மழை வரும்.
என்னது அதாவதா? ஆமா.
இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா நவம்பர் அப்பிய கார்த்திகை அடமழை வரும்.
இதுதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
இதுக்கு முன்னாடி வெயில்.
அதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இது என்ன விஷயம்ன்ட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு.
இந்த இந்த டயத்தில் டூருக்கு போனால் நல்லா இருக்கும்டா, கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். அதான் எங்கே போகலான்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் எங்க மாடியில கீடியில எங்கேயும் புதையல் கிதையல் இருக்கா? பண புதையல், பனை மரம்.
புதையல் மரமும் இல்லை, ஒன்றும் மரம் இல்லை. ஆனால் எங்கேயாவது போகணும்.
காசு வேணுமே போகண்ணா.
போகணுன்னா காசு வேணுன்னா தான் செய்யும். என்டா அதை ரெடி பண்ணானா?
அது எங்க வச்சிருக்கீங்க?
அதாவது இந்த விளாக் போடுறாங்க பார்த்தியா, இந்த இந்த 4 பசங்க, இந்த ஒரு பொம்பளை பிள்ளை மோனின்லாம் வரும்ல, அது என்ன சேனலு?
ஆமா. உண்மையாவா என்னமோ ஒரு சேனலு.
அந்த சேனலில் பார்த்தா காஷ்மீர் போகிறாங்க, மூணாறு போகிறாங்க, கொடைக்கானல் போகிறாங்க, பெங்களூர் போகிறாங்க, எல்லா பக்கமும் போகிறது. அந்த வீடியோவெலாம் பார்க்கும்போது நம்மளும் போனால் எப்படி இருக்கும்னு ஒரு ஆசை.
ஆசையா? ஆசை பொழப்ப கிடைக்குமே.
ஆசைதான். ஆசை பொழப்பையும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. நம்மளுக்கா தோணணும், போகணும்னு நினச்சி போகணும்.
இந்த பேங்க்ல ஒரு 50,000 1,00,000 போட்டு வச்சுக்கிங்க.
டேய், ஆசை எல்லா மனுஷன் கையில் இருந்துக்கிட்டேவா இருக்கும்? காசை வச்சுக்கிட்டே யோசிக்க முடியாது.
ஆ.
அது போகணும்னு நினச்சிட்டா போகணும்டா, ரெடி பண்ணுவோம்டா. எங்கே போகலாம்?
எப்படி போய் சரி எங்க தான் போக போறீங்க?
முதல்ல குற்றாலம் போகலாமான்னு பார்க்குறேன். ஒரு 2 நாள் ட்ரிப்பு.
சரி அது பட்ஜெட்டு?
பட்ஜெட்டை விடு, குற்றாலம் போகலாமான்னு பார்த்தேன். அது பட்ஜெட் கம்மி தான்.
எவ்வளோ அமௌண்ட்டு?
எப்படி ஒரு
இல்லை ஒரு ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா?
நம்ம ட்ரெயினில் போய் வந்தாலே ஒரு 5000 ரூபாக்குள்ளே இருந்தால் குற்றாலம் போயிட்டு வந்துடலான்னு வையேன்.
அங்கே 5 வாட்டி பிரியாணி சாப்பிட்டாவே திருப்தியா போயிருமே.
தின்னுறதுலே இருக்காதுடா. 5000 ரூபா இருந்தால் போகலான்னு பார்த்தா இப்போ தான் தாத்தா வேறு இறந்ததுனால வருஷம் திரும்பாமல் போகக்கூடாதுன்ட்டாங்க.
அப்பா கடவுளே புண்ணியம் செஞ்சப்பா, தாத்தன் காப்பாத்துன அது.
மலையாடக்கூடாது, கடலாடக்கூடாதுன்னு சொல்லி சிம்பிளாக 5000 ரூபாவில் போகலான்னு பார்த்தாலும் அதை போகக்கூடாதுன்ட்டாங்க. அதான் கேரளா போகலாமான் இருக்கேன்.
ஐயோ இது என்னடா புது கொடுமை? அதுவும் மழைதான்.
அது டூரிஸ்டண்டா, கோயில் இது இல்லை. குற்றாலம்னா கோயிலில் மேலே மலை இருக்குது, மலையிலேருந்து தண்ணி வருதுன்னுவாங்க, ரீசன்லாம் பயங்கரமாக சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணலாம், பேசாமல் மூணாறு, அப்புறம் இந்த வாகைமான அது என்ன இதெல்லாம்
வாகைமானா?
அந்த ஜீப் டிரைவ்லாம் போகிறாங்க பார்த்தியா, அதில் அப்படியே நான் அப்படியே பறந்துக்கிட்டு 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 பறந்துக்கிட்டு.
அப்பனா அப்பனா ஒரு 50,000 வேணுமே.
50லாம் தேவை இல்லைடா, சொல்கிறத கேளு. எவ்வளோண்ணா வேணும்? நம்ம இங்கேருந்து அது வந்து ட்ரெயினில் போனாலும் இங்கே
சரி சரி விடுங்க, வெயிட் பண்ணுங்க. எத்தனை நாள் போக போறீங்க மொத?
வெயிட் பண்ண ஒரு 2 நாள் ட்ரிப்பாவது போகணும். அப்போ தான் போனதுக்கே அது ஒன் டே ட்ரிப் போட்டால் அது வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு.
சூப்பர்.
அதனால் வாகைமான் எப்படியா வாகைமானும் மூணாறும் போகலான்னு இருக்கேன். அந்த ஆற்று ரிவர்லாம் இருக்கா, கடல், ஜீப் டிரைவு, போட்டிங்கு.
கடல்ல ஆடக்கூடாது, கடல் ஆடக்கூடாது, மலை ஆடக்கூடாது, கடல் ஆடக்கூடாது.
குளிக்க இல்லைடா, குளிக்கலாம் இல்லைடா, சும்மா அப்படியே டிரைவ் போகலாம். அதுதானே கோயில் இல்லாத இடமா அப்படியே டிரைவ், ஜீப் டிரைவ் போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
என்ன கடவுளே,
ஜீப் டிரைவில் அப்படியே வேகமாக போகிறாங்கன்னு நிறையா இதாக பார்த்துருக்கேன்னா எனக்கும் ஆசையாக இருக்குது, நம்மளும் வேகமாக போகணும்.
என்ன குழந்தை மாதிரி திரியிறாங்க.
ஏன் குழந்தைகளுக்கு தான் ஆசைப்படணும், உங்களுக்கு தான் ஆசை வருமா? எங்களுக்கெல்லாம் வராதா?
என்னடா கொடுமை, கடை வச்சிருக்காங்க, அதை பொழப்ப பார்ப்பாங்கன்னா உட்காந்து பிக்னிக் போகணுன்றாங்க.
போகணும் போகணும். எப்போ பாரு பொழப்ப பார்க்கவும் உங்களுக்கு ஆக்கி பொங்கி போட்டுக்கிட்டு வடிச்சு கொட்டிக்கிட்டே என் வயசு தான் போகுதே தவிர என்ஜாய்மெண்ட்டுன்னு வாழ்க்கையில் எல்லாம் போச்சு. சொல்கிறத கேளு. வேன் இதுக்கு ஒரு 10 ரூபா வரணும்னு வை, அப்புறம் டோல்கேட்டு, அந்த போகிற என்ட்ரி ஃபீஸு, அது இதுன்னு அதுக்கு ஒரு 5 ரூபாயாவது வேணும்.
10,000. 5 15.
மொதல் நாள் சாப்பாடை கட்டிட்டு போயிடலானே வையேன். காலைல இட்லி,
அது என்ன சோறு, பிரியாணியா இல்லை மட்டன், சிக்கன், மீன்?
அவ்வளோலாம் இல்லை, அவ்வளோ பேச்சுக்கே இடம் இல்லை. நம்ம ட்ரிப்பு எப்போ சிம்பிள் ட்ரிப்பு தான். காலைல இட்லி, மதியம் புளியோதரை, ஒரு துவையல், நைட்டு சப்பாத்தி போட்டுக்கலான்னு பார்க்குறேன்.
விறகுக்கட்டை.
ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிடேன்.
கேரளால மீன் தானே ஃபேமஸ். அதுக்கு மீன் டெய்லி 3 நாள் சாப்பிடலாமே, 3 2 நேரம்.
அது மறுநாள், அது மறுநாள் வெள்ளையப்பனே நானும் யோசிக்கிறேன்னு நீ சொன்னாப்புல எனக்கு என்ன மாடியிலேருந்து கொட்டுதா, இல்லை யூடியூப்ல இருந்து கொட்டுதா, எதுலேருந்து கொட்டுது? இல்லை இல்லை,
அப்ப எதுக்கு போகணும்னு திரியிற?
ஆசை இருக்குல்ல போகணும்னு.
ஆசையா போற கட்டி போடாங்கிட்டு
ஸோ சொல்கிறத கேளு. நான் வள வள வளன்னு பேசாத, முதல்ல பேச்ச குறை, சிந்தனையில் இறங்கு. சாப்பாடு மறுநாள் வேணா நீ மறுநாளாவது மீன் சாப்பாடு இது இது பண்ணிக்கலாம்.
நம்மளே நிம்மதியா இருக்க விட மாட்டாங்களேங்க.
ரெண்டாவது நாள் ஹோட்டலில் வச்சுக்கிறோம். காலைல, மதியம், நைட்டு. அப்படியே நைட்டு கிளம்பி அடுத்த நாள் காலைல வீட்டுக்கு வரப்போ பார்த்துக்கணும். இந்த 2 நாளும் என்ஜாயாக போடலான்னு பார்த்தா முதல்ல சொன்ன மாதிரி வேனுக்கு 10 ரூபா, ஹோட்டல் பிடிக்கணும், ரூம் பிடிச்சி தங்கணும், ஒரு 5 ரூபா 6 ரூபா வரும். ஏன்னா நம்ம
சரி, ஏசியா நான் ஏசியா?
நான் ஏசியில் வேணாம்ப்பா, நான் ஏசியே போதுமா? நம்ம வீட்டில் இருக்கணும்.
போறதும் போறாங்க, ஏசியா போவாங்களா?
எனக்கு ஏசி வேணாம், ஓசி காற்றே போதும்டா.
பிக்காளி குடும்பமா இருக்காங்க.
வேற என்ன செய்ய, நம்ம லெவலுக்கு தக்கன பண்ண. 4 பேர் நம்ம ஃபேமிலி 4 பேர் போகணுன்னாலே சாப்பாடு ஒரு 5000 ரூபா, ரூம் வாடகை ஒரு 5000 ரூபா, வண்டி காசு ஒரு 7 8, இந்த என்ட்ரி ஃபீஸு, அப்புறம் ஒரு டீ காப்பி லொட்டு லொசுக்குன்னு பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது மினிமமாக 20 25 30ஆவது வேணும் போல்.
பாத்தீங்களா, 50,000க்கு 20,000 தான் கம்மி.
50லாம் இல்லை, 50லன்னா எங்கே இருக்குது? 20,000 குறையுதுல்ல.
20,000 கம்மி தானே.
20,000, 20 ரூபா இல்லை, 20,000.
நீங்க ஆட்டோ ஏறி கோயிலுக்கு போனா 20 ரூபாவோட சோலி முடிஞ்சிச்சு.
அது எப்பயும் தான் போகிறோம் கோயில் குளம்னு சுத்த. இன்னும் அதுக்கு எனக்கு வயசு இருக்குடா, இன்னும் 20 வருஷம் இருக்குடா, 60 ஆகட்டும்டா. இப்போ எனக்கு 40 தான்டா, கோயில் குளம் தேவையில்லடா.
அது போங்க, காசிக்கு போயிருங்க, சாட்டி முடிஞ்சிச்சு.
காசிக்கு போய் ஒரேடியா பரலோகம் போனா நீ தின்னு என்ன பண்ணுவ?
அங்க கூட குற்றாலமும் இது இருக்கு.
போகணும். அதான் மாகை மாநிலம் கேரளா போகலான்னு பார்த்தா 30 ஆகுது. அதான் வேறு ஏதாவது ட்ரிப்பு போடலாமான்னு யோசிக்கிறேன்.
கேளுங்க மக்களே, என்னென்னலாம் பண்றாங்க.
பேசாம கொடைக்கானல் போயிடவா?
ஆ, கொடைக்கானலா?
அதுவும் நல்லா இருக்கும்ல கொடைக்கானல், குளு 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 குளுன்னு.
ஆ.
நான் சொன்னாப்புல மழை நேரத்தில் போனால் மழை சரிஞ்சிருமோ, வண்டியில் போகும்போது விழுந்துருவோமோ அப்படின்னு வரும் மழை நேரத்தில்.
ஆ.
இப்போனா கொஞ்சம் ரொம்ப குளிரில் போனால் குளு குளுன்னு. இப்போ கொஞ்சம் நான் வெயில் நேரத்தை தான் கொடைக்கானல் போனால் நல்லா இருந்திருக்கும், விட்டுப்புட்டோம்.
குளு குளுன்னு இல்லம்மா, குளு குளுன்னு.
இப்போ கூட கொடைக்கானல் போயிடுவோமா?
அதுக்கு எவ்வளோ வரும்?
அது நிறைய டூரிஸ்ட் பிளேஸா, ஒவ்வொன்றுக்கும் என்ட்ரி ஃபீஸே ஓவராக வந்துடும்.
35 வந்துருமா? அது 35 வந்துருமா?
நினச்சா நெஞ்சே வலிக்குது போல்.
ஆ, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ், சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. இங்க ஒருத்தவங்க சீரியஸாக கிடக்காங்க.
ஏய் நான் சீரியஸ் எல்லாருனாலும் தூக்கி படுக்க போட்டு போயிடுவேன் போல். கொடைக்கானல்லாவது போகலான்னு பார்த்தா ஒவ்வொரு இதுக்கும் அங்கே குணா குகை, அது இது, அந்த ஃபால்ஸு இந்த ஃபால்ஸு, போட்டிங்கு தெரியலையில.
வாயில வார்த்தையே வரல. இதுல கொடைக்கானல் போகணும், கொடைக்கானல்.
போனால் தானே தெரியும், போனால் தானே அந்த இடம்லாம் தெரியும்.
வார்த்தையே வரல. இந்த லட்சத்துல கொடைக்கானல் போகணும்.
என்னை யார் கூப்பிட்டு போயிருக்கான்னு தெரியாது. இந்த பிள்ளைன்னு இருக்குது, இதெல்லாம் பெற்று வளர்த்து இது எங்கேயாவது நம்மளை கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்குதா?
எங்கெங்க பெத்தாங்க? பெத்து மட்டும் தான் பண்ணாங்க, வளர்த்தது நம்ம தானே வளர்ந்தோம்.
எங்கே இங்கே பெத்தாங்களா? அப்புறம் நீனா வளர்ந்தியா? நான் சோறாக்கி விடா, நீனா வளர்ந்த? ஏண்டா நல்லா இருக்கு.
பாருங்க எவ்வளோ கொடுமையை அனுபவிக்கிறேன்னு.
இதுகெல்லாம் பெற்று வளர்த்ததுக்கு வேஸ்ட்டுங்க, waste, very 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 waste. கொடைக்கானல்னாலும் அந்த காசு கிட்டே வந்துடும். வேறு எங்கே? ஆனால் எங்கேயாவது போகணுன்னு ஆசையாக இருக்குது. எங்கே போகிறதுன்னு தெரியலை.
போகணுமா? இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூம் இருக்குது. போய் பாத்ரூம் போயிட்டு தூங்குங்க, போகணும். சோழி முடிஞ்சிச்சு.
மூதேவி மூதேவி, நீ தான் தின்னுட்டு போகிற இடம், அங்கிட்டு போ. நீ போவையா என்னைய போட்டுக்கிட்டு?
இல்லாட்டி மாடிக்கு போங்க.
நீ போகிற இடத்தையே எனக்கு ஞாபகப்படுத்துகிற. நீ தானே அங்கே போய் தூங்குவ, போ தூங்குப்பா. இங்கே
காசெல்லாம் கடியாக்குறாங்களே.
வேற அப்படியே வட்ட வட்ட நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டா பிள்ளைங்க. இவனும் சரி அப்பாவும் சரி, நம்மளுக்கும் கல்யாணம் இப்படி வருஷத்தில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு இடத்துக்கும் கிடையாது. இந்த 4 செவத்தை விட்டு இந்த 4 ரூமுக்குள்ளேயே பொழப்பு ஓடுது.
ரெண்டு வாட்டி தேட்டருக்கு போயிட்டாங்க. தேட்டருக்கு போனாங்க.
தேட்ரு 2 வட்டம் நீ கூப்பிட்டு போன, நீங்கள் கூப்பிட்டு போனீங்களாடா?
ஆ, இப்படியே போனாங்களா இல்லையா?
அது என் தம்பி கூப்பிட்டு போனதுடா.
போனாங்களா இல்லையா?
டேய் எங்கேயும் போகல.
போனாங்க ரெண்டு வட்டம்.
ஸோ
ஆ, இந்த வருஷம் கூட தெப்பக்குளத்துக்கு போனாங்க.
ஏய் நான் எங்கேயாவது போகலான்னுக்கிட்டு இருக்கும் போது அங்கே போனாங்க இங்கே போனாங்கன்னுக்கிட்டு இப்போ போனதை கேட்டேன்.
ஆ, குற்றாலம், இப்போ திருச்செந்தூர், பாபநாசம்லாம் போனாங்க.
நான் போனேனா போகலையான்னு இப்போ உன்ட்ட கேட்கவே இல்லை.
எப்படியோ போனீங்களே. போனா சோழி முடிஞ்சு, அவ்வளோதான்.
நான் இப்போ உன்ட்ட ஸோ நீ என்ன கூட்டு போறியா?
இப்போலாம் வாய்ப்பே இல்லை.
நான் பாட்டுக்கு நான் போக போகிறேன். வாரதுன்னா என் கூட சேர்ந்து வாரதுன்னா வா.
காசுன்னா இங்க கொட்டிக்கிட்டா கிடக்கு.
நான்
என்னமோ மழை மாதிரி பேஞ்சு வீடு ஃபுல்லா காசாவா கிடக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் போகணும். இப்போ உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போடு, அம்மா டூருக்கு போகணுன்னு ஒத்தே காலில் நிற்கிது. உனக்கு கஞ்சி வேணும்னா அம்மா அடுத்து ஆக்கணுன்னா டூர் கூட்டு போனால் தான் ஆக்குமான்னு சொல்லு, அப்போ கூட்டு போ.
அவர் சொல்லிடுறாரு, நான் கடையிலே சாப்பிட்டுக்கிறேன் பாபா, வீட்டிலே இருக்க சொல்லியிருக்கேன்றாரு.
வீட்டில் இருந்தால் நான் ஆக்கி போட்டுருவேன்னு தான் தெரியும்ல. போகணும்பா, எங்கேயாவது போகணும். இப்போ வள வளன்னு பேசாத, நான் எங்கேயாவது போகலாம். ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லு, இல்லாட்டி ம் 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 மூடு.
பாருங்க, பைத்தியம் ஆயிட்டாங்க. Tour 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 tour.
ஐயா ஏய்
நேற்று ஃபுல்லாக இப்படிதாங்க அருமையாக போட்டாங்க. போனை போட்டு போனை போட்டு யார் யார்கிட்டயும் எங்கேயா போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், இங்கே போகணும்.
ஸோ சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்ககிட்டலாம் போக முடியாது.
இது பிளாக் டெண்டர் வேற போடுவாங்க. பிளாக் டெண்டர்.
பிளாக் தண்டர் கூட போகலாம்.
போலாம் போலாம்.
நான் என்ன யோசிக்கிறேன், பிளாக் தண்டர் என்ட்ரி ஃபீஸே 1000 ரூபா. கோயம்புத்தூராடா அது?
ஆமா,
கோயம்புத்தூரா பெங்களூரா?
ஊர் பேரே தெரியல, இதுல போய் ஊர் சுத்த போனாங்க.
ஏய் பெங்களூரில் ஒன்று இருக்குடா, அது என்னமோ பேரே, அதே இந்த விளாகில் பார்த்தேனே. ஐயோ போனாங்களே போனாங்களே, பெங்களூருக்கு போனாங்களே.
கேளுங்களே கொடுமைய, ஊரு பேரு தெரியல, இடம் பேரு தெரியல. இதுல போய்
இருடா யோசிக்க விடேன்டா.
டூருக்கு போய் அங்க போய் அப்படியே கையை காலையும் அப்படியே பக்கா பக்கா முடிக்க வேண்டியதுதான்.
நீ என்ன முடிக்க போற? அதுக்குள்ள 4 வீடியோ பார்த்துருக்கேன்.
இது கூட இல்லைங்க, கேரளாலையும் போய் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாங்க. போகாத ஊர்ல அதுவும் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாங்க.
நாங்கள் திருவனந்தபுரம் மட்டும்தான் போயிருக்கோம். திருவேந்திரம் அது மட்டும்தான் போயிருக்கேன்.
திருவேந்திரம்ல திருவனந்தபுரம் ஊர் பேரு.
கேரளாவில் எவ்வளோ பிளேஸ் இருக்குது தெரியுமா? எப்படி இருக்குன்னு தெரியுமா? அவ்வளோ ஒரு க்ரீனிஷாக இருக்கும். அவ்வளோ ஒரு தண்ணி இதுகளுமா நம்ம நல்லா குளிக்கலாம், போட்டிங் போகலாம். நீ சொன்னப்பல மீன் பிடிச்சி சாப்பிட்லாம். எனக்கா ஏய் ஏ எந்த இடம்லாம் உன்னை கேட்டலாம் அவ்வளோ தெரியணும்ல.
தண்ணி தானே வேணும். தெப்பங்குளம் போங்க, எல்லாம் வையா இருக்கு இங்க பக்கத்துல போய் குளிங்க.
இப்போ உட்காந்து செல்லில் 1 மணி நேரம் டூரிஸ்ட் பிளேஸ்னு அப்படி தள்ளினா நிறைய வீடியோ வருங்க.
காசு வேற கையில வச்சிருந்தாங்க, யோசிக்கடா.
அதெல்லாம் என்ன காசு? அந்த அங்கிட்டு அந்த அவங்ககிட்ட வாங்கிட்டு என் மகன் தருவியான்ட்டு போகிறேன்.
அப்படிங்களா? அப்படியே
இல்லாட்டி உங்கள் அப்பா பேரை சொல்லிட்டு அவர் தந்துருவாருங்க, அவர் தான் கொடுக்க சொன்னான்னு வாங்கிட்டு நான் பாட்டுக்கு 2 நாள், ஆனால் 10 நாளாக போகணுமே, ரெண்டே ரெண்டு நாள்,
2 நாளைக்கே 30,000 ரூபா, 10 நாளைக்கு தான்.
2 நாளைக்கு விடுறதுக்கு இவ்வளோ இதாகுது. இவங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக நம்ம வீட்டில் வேலை பார்த்து ஆக்கி போட்டு பொங்கி புளி தடவி இது தடவி. நான் போக போகிறேன். என்ன பிளேஸ்னால் யோசிக்க போகிறேன். பேசாமல் உட்கார்ந்து ஐடியா தரதுன்னா போகிறதுக்கு மட்டும்தான் ஐடியா தரணும். இந்த தடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இல்லை.
மக்களே மக்களே கொஞ்சம் சொல்லுங்க மக்களே, டூர் கொஞ்சம் தெளித்து விடுங்க பாவம்.
பேசாமல் போய்கிட்டே இரு, நான் போக போகிறேன். எந்த இடம் போகலாம் நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும், இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சால் எனக்கு போட்டு விடுங்க. நான் போயிட்டு அங்கே போய் நான் ஹாய் மக்களே பார்த்தீங்களா இடம் எப்படி இருக்குன்னு? நானும் போனது இல்லை.
என்ன பண்ணுவோம்? ஹாய் மக்களே, ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் தெரியல.
தேவையில்லையே, அப்படிலாம் ஒன்றும் இந்த காலத்தில் அப்படி ஒன்றும் பயப்பட தேவையில்லடா.
அத்தை, நான் இங்கே தொலைஞ்சிட்டு நிக்கிறேன், என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
கை ஏய், இப்போ கை மேலே செல்லு இருக்கு. கை இதில் செல்லு இருந்தால் உலகமே கைக்குள்ளடா. அப்படி தள்ளி இந்த பிளேஸ்லேருந்து லொக்கேஷன் போட்டால் அப்படி போடும்.
அதே தட்ட தெரியுமே முத.
அதெல்லாம் நாங்கள் தொட்டி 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 அது பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஊரு பேரே தெரியல, அதுல இங்கிலீஷ் பேசுறாங்க.
ஏ, ஊர் பேர் தெரியுறதுக்கு என்னடா இருக்கு?
என்ன இருக்கு?
ஊர் பேர் அதான் சொன்னல.
நாலேஜ் வேணும், மூளை வளரணும்.
நான் ஒரு மூளை வளர்ந்துருந்தா உன்னையெல்லாம் பெத்தெடுத்து வளர்த்துருப்பேனா?
கணக்கே மனக்கணக்கு போட மாட்டாங்க, கால்குலேட்டர்ல தான் போடுறாங்க. இதுல மூளை வளர்ந்துருக்குன்றாங்க.
ஓ, ஏதோ ஒன்றில் போட்டு போகிறேனே. போடா டேய், ஏதாவது நல்ல இடங்களா இருந்தால் சொல்டா. தமிழ்நாட்டுக்குள்ளனாலும் சரி, தமிழ்நாட்டை தாண்டினாலும் சரி, கொஞ்சம் பக்கத்துக்குள்ளே ஒரு 20-30க்குள்ளே போயிட்டு வரலான்னு பார்க்குறேன். இன்னும்
1000 என்னங்க, ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, அது மட்டும் போதும். 100 ரூபா கூட வேணாம். அது 100 ரூபா, 20, 30, 50 அதுக்குள்ள சொல்லுங்க, ஆட்டோக்குள்ள போயிட்டு வந்துருவாங்க.
ஏய், இப்போ 100 ரூபாய்க்கு ஒரு படத்துக்கு கூட போக முடியாதுடா டேய் வென்று. 100 ரூபாய்க்கு ஒரு படத்துக்கு கூட போக முடியாது. ஒரு படத்தோட டிக்கெட் என்ன விலைன்னு தெரியுமா உனக்கு? தெரிஞ்சுக்க.
60 ரூபாய்க்கு டிக்கெட் இருக்கு, கீழே உட்காந்து பார்க்கலாம்.
அது கீழே இப்படியே பார்த்து பார்த்து அப்படி
100 ரூபாய்க்கு இல்லைன்றீங்களா? 60 ரூபாய்க்கு இருக்கு.
இப்படி கழுத்து வலிச்சு போய் இப்படி அமுக்கிட்டு வரணும். அது தேவையா? தேவையே இல்லை. நல்லா ஒரு 200 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தோமா, அப்படி ஜம்முன்னு போய் அப்படி ஜம்முன்னு பார்த்தோமா, அப்படி குளு குளுன்னு ஏசி காற்று வாங்கினோமா.
உங்க ராஜ வாழ்க்கை நடப்பு.
ராஜ வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடாது. நினைச்சாதானே ராஜ வாழ்வு வரும். ராஜ வாழ்வு வரும்னு உட்காந்துக்கிட்டே இருந்தால் வராதுடா. நினைக்க பழகுடா, முதல்ல ஆசைப்பட கற்றுக்கோடா.
இந்தா, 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 சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுங்க, சாப்பிட்டு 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 சாப்பிட்டு, இந்தா, இந்தா, சாப்பிட்டு, இந்தா, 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 திரு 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 திரு.
போடா டேய். என்ன சாப்பாட்டுறாமான்னு நினச்சியா டேய்? இந்தா. ஏய் ஏய் போடா லூசு. சாப்பாட்டை கொடுத்து அம்மா வாயை அடைக்க பார்க்குறேன். அம்மா இருப்போம்மா? போக மாட்டோம். அது ஓவாய் தான்டா, நீ தான்டா கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா.
தின்னுட்டே பேசுறாங்க பாருங்களேன்.
நல்லா தான் இருக்கு. நல்லா தான் இருக்கும்.
பார்த்தீங்களா? ஒண்ணு கிடைச்சா அடுத்த அடுத்த டாபிக் போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
சரியா?
திரு திரு திரு, முதல் இதை முடி, இதை முடி, அடுத்து அதை பார்ப்போம்.
நல்லா
முதல் இதை முடி முடி.
இல்லை, நான் போவேன்
எங்க பாத்ரூம்க்கா?
கண்டிப்பாக. நீ போடுற நான் முதவி நீங்கள் மறந்துடாம நல்ல இடமா டூரிஸ்ட் பிளேஸாக ஒழுங்கா
மறந்துடாம 50 ரூபா கூட சொல்லுங்க, உங்களுக்கு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
நல்ல இடமா 2 நாள் நல்லா என்ஜாய் பண்ணுறாப்புல. இந்த நாய் வந்தால் கூட்டு போவோம், இல்லாட்டி இந்த நாய்க்கு சோத்தை கட்டி வச்சுட்டு நீ தின்னுடா, இல்லை பட்டினி கிடடா, இல்லாட்டி செல்லு ஜொமோட்டோ வாங்கம்ல அதில் ஆர்டர் போட்டு தின்னோம்னா.
ஜொமேட்டோ இல்ல ஜொமேட்டோ, இது கூட தெரியல, இதுல ஊர் சுத்த போகுது.
இப்போ எனக்கு பழம் நல்லா தான் இருக்குது. அதுவும் கட்டை இல்லாத பழமாக இருக்குது. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்துடாம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நான் எந்த இடம் போனால் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள்.
தின்ன கிளம்பிட்டாங்க. பார்த்தீங்களா? இதுதான் இவங்க வேலை. பார்த்தீங்களா? தின்னுட்டு போய் டப்பா வைக்க போயிட்டாங்க.